அமெரிக்க அதிபராக கடந்த இருபதாம் தேதி பொறுப்பேற்ற donald trump பல்வேறு அதிரடி உத்தரவுகளை போட்டுட்டு இருக்கார். அப்படி அவர் போட்ட ஒரு உத்தரவு அங்க இருக்க இந்தியர்கள் வயித்துல புளிய கரைச்சிருக்கு. அமெரிக்கா அல்லாத பிற நாட்டவர்களின் குழந்தைகள் அமெரிக்காவில் பிறந்தால் அந்த குழந்தைகளுக்கு அமெரிக்க குடியுரிமை கிடைப்பது தடை செய்யப்படும் அப்படிங்கிறது அந்த உத்தரவு. அதாவது ஹெச் ஒன் பி விசாவில் அங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சுனாக்கா அந்த குழந்தைக்கு இது வரைக்கும் அமெரிக்க குடியுரிமை கிடைச்சிட்டு இருந்துச்சு. ஆனால் இனிமேல் அப்படி கிடைக்காது. ஹெச் ஒன் பி விசாவில் அமெரிக்காவுக்கு போகிற பல இந்தியர்கள் அந்த நாட்டில் தொடர்ந்து இருக்கிறதுக்கு குழந்தைங்களை ஒரு முக்கிய கருவியாக பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அதன்படி அந்த நாட்டுக்கு ஹெச் ஒன் பி விசாவில் போகிற இந்தியர்களுக்கு அங்கேயே குழந்தை பிறந்தா அந்த நாட்டு குடியுரிமை கிடைக்கும். அதை வச்சு அந்த குழந்தையோட பெற்றோருக்கும் அமெரிக்காவோட நெருங்கிய பந்தம் வந்துடும். அவங்களுக்கு கிரீன் கார்டு கிடைக்கிறதுக்கும் இது பல வழிகள் உதவியாக இருந்திருக்கு. இந்த சூழலில் தான் அமெரிக்காவின் புதிய அதிபராக பதவியேற்ற trump அதுக்கு செக் வச்சிருக்கார். இதன்படி வர பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு பிறகு அமெரிக்கா அல்லாத பிற நாட்டவர்களின் குழந்தைகள் அமெரிக்காவில் பிறந்தால் அந்த குழந்தைகளுக்கு அமெரிக்க குடியுரிமை கிடைக்கிறது கஷ்டம். இதுதான் இப்போ அங்கே இருக்க இந்தியர்களுக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்தி இருக்கு. இந்தியர்கள் மட்டுமில்லை, அந்த நாட்டில் வேலைக்காக தங்கி இருக்கிற மற்ற நாட்டு தம்பதிகளுக்கும் இது கவலையை கொடுத்துருக்கு. அப்படி அமெரிக்காவில் பிறந்தா அங்கே குடியுரிமை கிடைக்காத குழந்தைகளுக்கு இந்தியாவில் குடியுரிமை கிடைக்குமான்ற சந்தேகமும் இந்த தம்பதிகளுக்கு வந்திருக்கு. அதனால அவங்க தவியா தவிச்சிட்டு இருக்காங்க. பொதுவாக ஏதாவது சிக்கல் வந்தால் அதுக்கு ஒரு மாற்று வழியை கண்டுபிடிக்கிறதுல நம்ம ஆளுங்க கெட்டிக்காரங்க. இப்போ இந்த விஷயத்திலையும் அப்படி ஒரு மாற்று வழியாக அவங்க யோசிச்சிருக்காங்க. பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு பிறகு பிறந்தா தானே நமக்கு குடியுரிமை கிடைக்காது, அதுக்கு முன்னாடியே குழந்தை பிறந்தா என்ன அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. அதனால இப்போ கருவில் குழந்தையை சுமக்கிற தாய்மார்கள் பலரும் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதிக்கு முன்னாடியே குழந்தையை பெற்றுக்கணும்னு துடிக்கிறாங்க. இதுக்காக மருத்துவமனையை தொடர்பு கொண்டு முன்கூட்டி அறுவை சிகிச்சை மூலமா தங்களுக்கு பிரசவம் நடத்த சொல்லி கெஞ்சிட்டு இருக்கிறதா அமெரிக்காவிலிருந்து தகவல்கள் வருது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, பிறப்புரிமை அடிப்படையில் அமெரிக்க குடியுரிமை கோர முடியாதுன்ற அதிபர் ட்ரம்போட உத்தரவுக்கு வாஷிங்டன் நீதிமன்றம் இடைக்கால தடை விதிச்சிருக்கு. அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணான அதிபரோட அந்த உத்தரவை அமல்படுத்த வேண்டாம்னு அமெரிக்க அரசுக்கு அறிவுறுத்தல் கொடுத்திருக்கு. இப்போதைக்கு அந்த இந்தியர்களுக்கு கொஞ்சம் நிம்மதியை கொடுத்திருக்கு. இந்த நிம்மதி தொடருமா இல்ல ட்ரம்பின் அதிரடிகள் தொடருமான்றதை பொறுத்திருந்து பார்ப்போம்.